புதுவை மாநில அந்தஸ்துக்காக இருபத்தி ஏழாம் தேதி போராட்டம். நேரு எம்எல்ஏ தலைமையில் பொதுநல அமைப்பினர் இன்று டெல்லி புறப்படுகிறார்கள். புதுவை உருளையன்பேட்டை தொகுதி சுயேட்சை எம்எல்ஏ நேரு நிருபர்களிடம் கூறியதாவது: மாநில அந்தஸ்து புதுவை மக்களின் கோரிக்கையாக நீண்ட காலமாக உள்ளது. இதற்கான போராட்டங்களும் தொடர்ந்து வருகிறது. புதுவை சட்டசபையில் மட்டும் பதினாறு முறை மத்திய அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். ஆனால் மத்தியில் ஆளும் எந்த அரசாக இருந்தாலும் புதுவைக்கு மாநில அந்தஸ்து தர முன்வரவில்லை. அதோடு தீர்மானங்களையும் யாரும் தீவிரமாக பின்தொடரவில்லை. இதனால் புதுவையில் மூன்று அதிகார மையங்கள் இன்று உருவாகியுள்ளது. வெளி மாநிலங்களில் இருந்து வரும் ஐ ஏ எஸ் அதிகாரிகளின் ஆதிக்கம் புதுவையில் அதிகரித்துள்ளது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளுக்கு எந்த அதிகாரமும் இல்லாத நிலை உருவாகியுள்ளது. அதிகார மையங்களுக்கு இடையிலான மோதல் காரணமாக புதுவையின் வளர்ச்சியும் தடைபட்டுள்ளது. இதற்கு மாநில அந்தஸ்து பெறுவது மட்டும்தான் தீர்வு. மக்கள் எழுச்சியோடு ஒரு போராட்டத்தை நடத்துவதன் மூலம்தான் இதை பெற முடியும். இதற்கான முயற்சிகளில் பொதுநல அமைப்புகளோடு இணைந்து ஈடுபட்டோம். மாநிலம் முழுவதும் ஒரு லட்சம் கையெழுத்து பெற திட்டமிட்டு பணியாற்றினோம். தனி யூனியன் பிரதேசம் கேட்கும் காரைக்கால் மக்கள் கூட இந்த இயக்கத்தில் பங்கேற்று மிகுந்த ஆர்வத்தோடும் விருப்பத்தோடும் கையெழுத்திட்டுள்ளனர். மாநில அந்தஸ்துக்காக தனியாக ஒரு இணையதளத்தையும் உருவாக்கியுள்ளோம். தொடர்ந்து டெல்லி ஜந்தர் மந்தர் அருகே போராட்டம் நடத்தவுள்ளோம். இதற்காக அனுமதியும் பெற்றுள்ளோம். வருகிற இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து மணிக்கு இந்த போராட்டம் நடக்கிறது. இதற்காக இன்று காலை ஒன்பது மணிக்கு புதுவை ரயில் நிலையத்திலிருந்து பொதுநல அமைப்பு நிர்வாகிகள், பொதுமக்கள் புறப்படுகின்றனர். இவர்களை வழி அனுப்ப திரளான மக்கள் கலந்து கொள்கின்றனர். இந்த போராட்டத்தை நாங்கள் தொடங்கி வைத்துள்ளோம். தொடர்ந்து அனைத்து கட்சிகளும் இதை கையில் எடுத்து போராட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும். இது இரண்டாவது சுதந்திர போராட்டமாகும். மத்திய அரசுக்கு நாம் கொடுக்கும் அழுத்தம் மூலமாகத்தான் மாநில அந்தஸ்தை பெற முடியும். எங்கள் இயக்கத்துக்கு யாரும் உதவவில்லை. பொதுநல அமைப்புகளின் சொந்த பணத்தில்தான் போராட்டத்தை நடத்துகிறோம். இவ்வாறு அவர் கூறினார்.
புதுச்சேரி மாநில அந்தஸ்துக்கான கோரிக்கை வந்து இரண்டாவது சுதந்திரத்துக்கான போராட்டமா மக்கள் வந்து வலியுறுத்துறாங்கன்ற அளவுக்கு இன்னைக்கு மாறுது.
இந்த அரசு இந்த அரசு அழுத்தம் கொடுக்கலன்றீங்க.
ஏற்கனவே
அப்ப
எந்த அரசும் அழுத்தம் கொடுக்கல.
இல்லை சார், ஏற்கனவே பதி ஏற்கனவே பதினாறு முறை
இந்த அரசு மட்டும் இல்ல, சென்ற அரசும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்த அரசும் சரி, எந்த அரசும் அழுத்தம் கொடுக்கல.
ஏற்கனவே பதினாறு முறை தீர்மானம் போடப்பட்டிருக்கா சார்?
ஆமா, இந்த தீர்மானம் மட்டும் போட்டீங்கன்னா போதாதுங்க. இதான் நான் சொல்றேனே, அந்த தீர்மானத்தை போட்டு நீங்களே வச்சுக்கிறது இல்லை, அது மத்திய அரசுக்கு அனுப்புனாங்களான்றதுக்கு இன்னும் தெரியல. அப்ப அனுப்புறா சொல்றாங்க, அனுப்புனாக்கா பின்னாடி போய் அதை ஃபாலோ பண்ணி அதுக்கு தேவையான அழுத்தத்தை கொடுத்தா தானே நம்மளுக்கு அதுக்கு ஒரு பதில் கிடைக்கும். யாரும் இது வரைக்கும் செய்யல.
சார்
டெல்லியில இது வரைக்கும் யாரும் சென்று மாநில அந்தஸ்து கொடுங்கன்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கலன்றது தான் இதன் வாயிலா தெரியப்படுத்துறேன். இதை வந்து பொதுமக்களாகிய நாங்க செய்ய போறோன்றது தான் இப்போ இதுக்கு ஒரு சிறப்பு.
சார் கடந்த சார் கடந்த முறை இந்த முறை டெல்லி கூட்டு போவேன்னு சொல்லிட்டு முதல்வர் சொன்னாரா சார் நேரு? நீங்க எதுவும் கேட்டீங்களா? எதுவும் சொன்னாரா சார்?
நான் நிறைய கேட்டுக்கிறோமே, சட்டமன்றத்துலையும் கேட்டுக்கிறோம், ஒவ்வொரு சட்டமன்றத்துலையும் சொல்லிக்கிறோம்.
ஆ, என்ன சொன்னாங்க?
கண்டிப்பா அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன் செய்ய மாட்டாங்கன்னு அது எங்களுக்கு நீங்க தான் கேட்டு
முதலமைச்சர் டெல்லி முதலமைச்சர் டெல்லி செல்லாததான் இது ஒரு காரணம்ன்ற மாதிரி எதிர்க்கட்சிகள் வந்து தொடர் குற்றச்சாட்டு. முதலமைச்சர் டெல்லி செல்ல, பிரதமரை சந்திக்கல, அழுத்தம் தரலன்னு உங்களோட குற்றச்சாட்டு எதுவா இருக்கா?
எல்லாருடைய குற்றச்சாட்டும் அதான்.
முதலமைச்சர் டெல்லி செல்லன்றது உங்களோட.
டெல்லி சைடு கேட்கணும், கேட்டா தான் கிடைக்கும், கேட்காதே எதுவும் கிடைக்காது. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். அதை வந்து நம்ம கடைபிடிக்கணுன்றது தான். அதுதான் இப்போ நாங்க போய் தட்டுறோம், தட்ட போறோம், கேட்கறோம். கேட்டா கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா மக்களா போய் கேட்கறோம். நீங்க அரசியல் அரசியல் அதாவது ஆட்சியாளர் யாரும் கேட்காட்டாலும் இன்னைக்கு மக்களாக நாங்க போய் கேட்கறோன்றோம். அதனால இந்த ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்துறோம்.
சார், மக்கள் பிரதிநிதின்ற முறையில் தனிப்பட்ட முறையில் நீங்களும் அந்த பொதுநல அமைப்புகளும் போராடிட்டு இருக்கீங்க. மற்ற ஆளு ஆளுங்கட்சியோ அல்லது எதிர்கட்சியோ ஏன் உங்களுடைய போராட்டத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்காம இருக்கிறாங்க? என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதை நீங்க அதாவது ஆதரவு கொடுக்குறாங்க. அவங்க வந்து சிலர் வந்துக்கு நம்ம செய்யலையே அதை இவங்க செய்யறாங்களேன்னு ஒரு ஆதங்கம் கூட இருக்கலாம். அது வந்து நீங்க தான் அவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். நான் என்ன சொல்றோம் இருப்பா, நான் என்ன சொல்றோம், நீங்க செய்யுங்க, நாங்க ஆதரவு கொடுக்குறோன்றோம், நீங்க செய்ய மாட்டீங்களே. இப்ப கூட எதிர்கட்சியா இருக்கிறவங்க இது ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டா அவர் செய்யறாரு அப்படின்னு கூட சொல்றேன். நான் ஆளுங்கட்சி சப்போர்ட்டா இருக்கிறேன்னாக்கா நான் சபாநாயகர் மேல ஏன் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாடுறேன், அதை ஏன் நீங்க ஆதரிக்கல? அப்ப இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு கூட அலங்காரமா இருக்கும் அவங்க பேசுறதுலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் பொதுநல அமைப்பு யாருக்கும் கட்டுப்பட்ட, அதாவது அடிமை கிடையாது. யார் சொல்லிக்கும் யாருக்கும் வாய் இல்லை. நாங்க எங்களுடைய சொந்த உணர்வு பூர்வமா இந்த நடவடிக்கை இறங்கிறோம். அதுக்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருந்தாலே போதும், இதை வென்று காட்டுவோம்.
Okay sir.